பிரித்தானியாவில் நாடு கடத்தலை எதிர்கொண்ட ஈழத்தமிழ் பெண் ஒருவருக்கு சாதகமான தீர்ப்பினை நீதிமன்றம் பிறப்பித்துள்ளது. பிரித்தானியாவில் ஈழத்தமிழ் தாயொருவர் தனது புகலிட கோரல் வழக்கை மீண்டும் விசாரிக்க கோரி தாக்கல் செய்த மேன்முறையீட்டில் வெற்றி பெற்றுள்ளார். 2021ஆம் ஆண்டு பிரித்தானியாவுக்கு சென்ற நிலையில் புகலிடம் கோரியிருந்தார். தமிழீழ விடுதலை புலிகளுடன் தமது குடும்பத்தினருக்கு தொடர்புகள் உள்ளமையினால் இலங்கையில் கைது செய்யப்படலாம் என நீதிமன்றத்தில் தெரிவித்திருந்தார். எனினும் அதனை பிரித்தானிய நீதிமன்றம் நிராகரித்தது. அவரது மகளின் துணையுடன் இலங்கைக்கு திரும்பலாம் எனவும் நீதிமன்றம் தீர்ப்பளித்திருந்தது. எனினும் அதனை எதிர்த்து செய்த மேன்முறையீட்டில் வெற்றி பெற்றுள்ளார். தான் விமானத்தில் ஏறினால் இறந்து விடுவேன் என கூறி நீதிமன்றத்தில் வாதாடியதன் காரணமாக அவரது புகலிட கோரிக்கை வழக்கு மீண்டும் விசாரணைக்கு உட்படுத்த நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த தீர்ப்பில் ஈழத்தமிழ் தாயின் மனநல மருத்துவ அறிக்கை ஒரு பெரிய திருப்புமுனையாக அமைந்துள்ளது. கடும் மன அழுத்தம், தற்கொலை எண்ணங்கள் என அந்த மருத்துவ அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருந்ததால் அவர் விமான பயணத்திற்கு உளவியல் ரீதியாக தகுதியற்றவர் என வாதிடப்பட்டது. இந்த வழக்கின் முக்கியத்துவத்தை உணர்ந்த மேல் நீதிமன்ற நீதிபதி ஹாரியா கீழ் நீதிமன்ற மருத்துவ சான்றிதழ்களை முறையாக கவனிக்க தவறிவிட்டது என தீர்ப்பளித்துள்ளார். இதன் விளைவாக குறித்த ஈழத்தமிழ் தாயின் வழக்கு மீண்டும் முழுமையாக விசாரிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த செய்தி உடல் ரீதியான துன்புறுத்தலை மட்டுமன்றி மன ரீதியான பாதிப்புகளையும் நீதிமன்றங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும் என்ற ஒரு முக்கிய செய்தியை உலகிற்கு உணர்த்தியுள்ளது.